தளபதிகளே, தளபதிகளே, என்னுடைய ஆட்சியிலே ஏதாவது குறை இருக்கிறதா?
மன்னா, மூளையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே காண முடியாது உங்கள் ஆட்சியிலே.
சபாஷ்,
ஐயா வணக்கம் ஐயா.
வாழ்க வாழ்க. ஆமா, நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய பெயர் என்ன?
ஐயா நான் யார் தெரியுமா?
யாரு?
இதே நாட்டை சேர்ந்தவன், ஏழ்குலத்தில பிறந்தவன். என்னுடைய பெயர் கதிரவன்.
கதிரவன். கதிரவா, என்ன குறை உனக்கு?
உன்னுடைய ஆட்சியில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நடக்கிறது. அப்படி இருக்கும் போது என் தங்கையின் வாழ்க்கை ஒருவனால் கெடுக்கப்பட்டவன்.
இல்லையா? சத்தியமா நான் கெடுக்கலங்க, நான் கெடுக்கல. இந்த நாட்டிலையா? சத்தியமா நான் கெடுக்கல. தளபதியார் நீ?
ஆஹா, கிடையாதுப்பா.
ஏ மச்சான் நீடா? அப்ப நம்ம மூணு பேரும் எல்லாம் யார் செய்த காலதாமதமாக இருக்கு? ஒருவேளை மன்னர் தான் செஞ்சிருக்கணும்.
ஏய், அறிவு கட்டவனே, புத்திக்கிறவன.
ஏய், அதெல்லாம் செய்ய மாட்டார் அவரு.
சரியா செஞ்சிருப்பாடா?
ஏய், யாரா?
கதிரவா, உன்னுடைய தங்கை கற்பை கெடுத்தது யார்?
ஐயா, யாரா இருந்தாலும் நீங்க தண்டனை கொடுப்பீங்களா?
யாராக இருந்தால் என்ன, என்னுடைய மகனை இருந்தால் தண்டனை உண்டு.
யார் தெரியுமா?
யாரு?
இந்நாட்டு இளவரசன் முத்துவர்மன் உன்னுடைய மகன் தான் ஐயா.
ஆ?
அடா செவடியா பையா, எனக்கு என்ன கப்பு கட்டான்?
மன்னா, நம்ப வேண்டாம். எதற்காக தெரியுமா? அயல்நாட்டுக்கு சென்று பாட்டுப்படை முடித்துவிட்டு தாயம் திருவிழையிலே மகனை பார்த்து கேட்டீங்க, மகனே இந்த நாட்டை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு உரைத்தீங்க, மறுப்பு தெரிவித்தார்.
ஆமா.
மகனே திருமணம் செய்து என்று உரைத்தீங்க, அதற்கு மறுப்பு தெரிவித்தார்.
சரி
பெண்ணாசையே இல்லாத நாட்டு இளவரசர் எப்படி கற்பை கெடுத்திருக்க முடியும்?
இளவரசர்
நம்பாதீங்க. சூழ்ச்சிக்காரன் சதி செய்ய பார்க்கிறான், நம்பவே நம்பாதீங்க.
நான்சென்ஸ்.
நிறுத்து. நீ யார்? எப்பேற்பட்டவன்? இத்தாலி நாட்டிலே கலப்பு தம்பதிக்கு மகனாக பிறந்தவன் நீ.
அப்ப நான் செவடியால பொண்ணு பையனா
எங்கிருந்த ஓடி வந்து உன்னுடைய சோக கதையெல்லாம் என் கணவர்கிட்ட சொல்ல, என் கணவரை உன் மீது பரிதாபப்பட்டு இந்நாட்டிலே தளபதி என்ற பதவியை என் கணவர் கொடுத்தார்.
சொல்ல பத்து
அதையெல்லாம் மறந்து நீ யார் இப்படிலாம் பேசுகிறாய்? நீ யார்?
செய்யலாமா?
நான் காலால் இடுதலை இரு கரந்தொட்டு செய்யக்கூடியவன். என் கால் செருப்புக்கு சமன்.
எத்தனை இன்ச்சு செருப்பு?
எட்டு.
ஒரு இன்ச்சு சேர்த்து ஒன்பது இன்ச்சு கூட அவனுக்கு லூசா போட்டோம்.
கதிரவா, என்னுடைய மகன் தான் உன்னுடைய தங்கை வாழ்க்கை கெடுத்ததுக்கு யார் சாட்சி?
சாட்சியா?
ஆமா.
என் தங்கையே சாட்சியா. தங்கா
ஆ?
டேய்
ஐயா, வரும்போதே டாடா காசு பாருங்க, இந்த ஊர்ல எலெக்ஷன்ல நிக்க போறீங்க.
டேய், அப்படியே நான் எலெக்ஷன்ல நின்னாலும் எல்லா ஓட்டு எனக்கு தான்டா.
எல்லா ஓட்டு உனக்கு தானா? அப்படின்னா என் ஓட்டு உனக்கு தான்.
நீ செல்லாத ஓட்டு தேவைப்படா.
ஓ, செல்லாத ஓட்டு, செல்லாத ஓட்டு உனக்கு.
அவர் தானே கேள்வி கேட்டாரு.
ஆமா, பக்கத்துல
ஏய்,
ஏய், என்ன பத்தி கேவலமா நினைச்சுக்கிட்டியா?
ஓ
ஏய், அப்படி அப்படின்னாலும் சரி, அண்ணன் போஸ்ட்ல வரும்டா கண்ணு.
என்ன யாரு நீ?
ஆ
இந்த ஊர்ல எலெக்ஷன்ல நின்னு நீ அண்ணன் போஸ்ட்ல வருவ.
ஆமா.
நீ அண்ணன் போஸ்ட்ல வர மாட்டப்பா, அண்ணன் போஸ்ட்ல தான் வருவ.
ஆ
அண்ணன் போஸ்ட்ல.
ஆளுக்கு மூணு வேளை மாத்தி மாத்தி தானே இஷ்டங்க ரூம்ல.
ரெண்டு ஒண்ணுதான்டா.
அப்புறம் நான் சோத்துக்காக
கம்முனு இருக்கியா?
ரசம் சோறு மட்டும் தான் சாப்பிடுவேன்.
அம்மா, என்ன எடுத்த காரணம் என்ன
ராஜா, இந்த நீதிமன்றம் உன்னை எதற்காக அழைத்திருக்கு தெரியுமா?
சொல்லுங்கம்மா.
இதோ நிற்கின்றானே, இதே நாட்டை சேர்ந்தவன், ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்தவன். இவனுடைய பெயரோ கதிரவன். இந்த நீதிமன்ற நாடு எதற்காக ஓடோடி வந்திருக்கான் தெரியுமா? அவர் தங்களுடைய கற்பை நீதான் கெடுத்து விட்டது என்று நீதி கேட்பதற்காக நீதிமன்ற நாடி ஓடோடி வந்திருக்கின்றான். இவன் கேட்கும் கேள்விக்கு நீ என்ன பதில் சொல்ல போற?
அம்மா போகிறம்மா. தாய் மீது ஆணையிட்டு கூறுகின்றேன், தாய் நாட்டின் மீது ஆணையிட்டு கூறுகின்றேன், தந்தை மீது ஆணையிட்டு கூறுகின்றேன், ஏன் இதோ அமர்ந்திருக்கும் தாய்மார்கள் மீது ஆணையிட்டு சொல்றேம்மா.
டேய்,
ஏன் இருக்கத்தும் படுத்துக்க சொல்றியா?
சத்தியமா அவன் தங்கச்சி நான் பார்த்த கிடையாது. அவ கற்ப அவ கற்பை நான் கெடுத்து கிடையாது.
நல்ல பையன்டா நீ.
கதிரவனோ அவன் தங்களுடைய கற்பை இவன் தான் கெடுத்தான் என்று நீதிமன்றம் வந்து சொல்றான்.
ஆமா.
நீதிமன்றத்தில் இவனை கூப்பிட்டு விசாரித்தால் அந்த பெண்ணை நான் பார்க்கவில்லை, அவனுடைய கற்பனை இவன் கெடுக்கவில்லை சொல்கின்றான். எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது.
நீ கோயம்பே வைக்க வேணாம், அங்கே தானே நம்ம கோயம்பு வச்சு போட்டாங்க ஹோட்டல் கோயம்பு.
டேய், அந்த கோயம்பை கேட்டாங்க.
ஓ என்ன மூளை கலங்கி போய்தா?
ஆமாண்டா.
இவனை மாதிரி ஒரு பிள்ளை பெற்று நான் மூளை கலங்க தான் செய்யும்.
ஏய், என்ன
என்ன
ஏய், என்னடா உனக்கு?
என் முள்ளிங்க?
ஒரு ஏழைப்பட்ட பொண்ணை போய் கெட்டு வேலைக்கு நிற்கிறான், குற்றவாளி குண்டு நான் ஆ இது உன் புள்ள போறதுனா வழி கட்டு போறேன், அதான் செய்யணும்.
நீ பாட்டியா? நீ பாட்டியாடா? நான் அந்த வேலையை செய்ப்போ போடா.
நான் மூணு நான் கொடுத்தா மூணு பொட்டை பசங்களை பெற்று வச்சுக்கிறேன். என்ன அடக்கு ஒடுக்கமா வளர்க்குறேன் தெரியுமா?
என்னது
மூணு பொட்டை பசங்களை.
டேய்
ஓ
மூணு போட்டு பசங்களா?
டேய் கோட்டியா, மூணு பொண்ணு இந்த காலத்துல எப்படா கல்யாணம் பண்ணி கூட போய் ஒரு நாற்பது லட்சம் ஆகும்டா.
ஓ ஏன் நாற்பது லட்சம் ஆகுது?
ஒரு பொண்ணு பத்து லட்சத்துக்கு மேல, ஒரு சவரம் ஒரு லட்சம் ஆக போகுது அடுத்த வாரம்.
அட எத்தனை லட்சம்னா ஆகட்டும், ஒண்ணு மாதிரி ஆளு தான் கட்டி கொடுப்பாங்க. நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் போட்டு.
அவ்வளவு பணங்குதா?
ஏன்னா என் நெத்தில நான் எரிச்ச வேணாம், இது ஒட்டி வச்சிருக்கேன் கட்டி கொடுக்குறது போட்டு.
ஆ
இதை விட கிரைண்டரா கல்யாணம் பண்ணுவேன் பசங்களுக்கு.
ஆ டேய்
கிரைண்டரா?
ஆ
கிரேண்டா கிரேண்டா.
என் மிக்சி இல்லையா?
இல்ல வாஷிங் மிஷின்.
ஏண்டா அட பாவி, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு ஒரே ஒரு பொண்ணை பெற்று வச்சுக்கின்னு எவ்வளவு நகை கேட்பானோ, என்ன வண்டி கேட்பானோ, எவ்வளவு எத்தனை லட்சம் செலவு ஆகுமோ.
ஓ ஆ ஆ
நாளுக்கு நாள் நாங்கள் வச்சுட்டு முடிச்சுக்கிறோம். மூணு பொட்டை பசங்களை வச்சுன்னு எப்படி நான் கரை சேர்த்துவேன்? இந்த அரண்மனையில் வேலை செய்யறேன், மாசமே பதினஞ்சாயிரம் தான் உனக்கு சம்பளம்.
பதினஞ்சாயிரம்
ஆமா,
மாதிரி.
ஏத்துட்டீங்களா?
ஏத்துட்டா
எப்படி ஏத்துறீங்கன்னு தெரியலையா?
ஏத்துவோம் இறக்குவான்.
ஒரு நாளைக்கு எனக்கு முந்நூத்தி ஐம்பது ரூபாய் தான் சம்பளம்.
ஏடா எப்படா ஜாலியா இருக்கிற மூணு பொண்ணு பார்த்துட்ட?
அதுலயே வாங்கின கடனு முந்நூறு ரூபாய் கட்டிட்டு போடுறேன். ஐம்பது ரூபாய் தான் எடுத்து போறேன்.
ஏய் ஏய்,
அடா போமா, உன்ன மாதிரி ஆளுக்கு தான் அந்த மாதிரி பணத்தை போட்டு கட்டி கொடுப்பாங்க.
ஏண்டா
நான்லாம் அப்படி கிடையாது.
ஏன்? ஆ
ஒரு ஒரு பொண்ணுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தா போதும்.
ஆ
மூணு பொண்ணுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கல்யாணத்தை முடிச்சிடுவோம் பாரு.
ஆடா எப்ப
டேய், ஒரு ஒரு பொண்ணுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செல்போனு, மூணு பொண்ணுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செல்போனு.
ஆ ஆமா, ஆ
ஏண்டா செல்போனுக்கும் கல்யாணத்துக்கும் ஏதோ இடிக்குதுடா.
ஆ இருக்குதா வித்தியாசம்?
என்னக்குதியா?
போனு வாங்கி கொடுத்துட்டு நல்ல ஒரு கம்பெனி வேலையை கொண்டு பொட்டை பசங்க சேர்த்துருக்கணும் நான்.
ஆ
ஆஹா
ஆ ஆமா, சேர்த்துட்டு ஒரு பத்து பத்து நாளைக்கு தான் நம்ம எழுப்பணும்.
நீ ஆ
ஏமா குழந்தை எழுதுமா, கம்பெனி வேணும் வரும், கூட்டு போக டைம் ஆகுமா டைம் ஆகுமான்னு.
நான் வந்து எப்படிடா
பதினோராவது நாள் நம்ம எழுப்பவே தேவையில்லை.
டேய், நம்ம பொண்ணை நம்ம எழுப்பாத யாரா எழுப்புது?
ஓ ஆ நம்ம ஏன் எழுப்பணும்?
ஆ
நம்ம தான் போன் வாங்கி கொடுத்துருமா, அது ஏன்னா ஆள் செட் ஆகிட்டு இருப்பான், அவன் போன் பண்ணி எழுப்பிடுவான்.
அடப்பாவி, ஓ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செல்போன் வாங்கி கொடுத்திய, அதுல நம்பர் வந்துருக்கான்.
ஆ ஆ அது ஏன்னா ராங் கால் வந்து இது கரெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ என்னன்னு
அப்புறம் அது வந்து நம்மளே எழுப்போம். ஏப்பா ஏந்திருப்பா, எனக்கு டைம் ஆகுது, கூட்டுரோட்டில் விடுப்பா கூட்டுரோட்டில் விடுப்பான்னு.
ஓ பஸ் ஏறத்துக்கு ஆ வந்துருவேன்.
ஆ நான் ஒன்று கூட்டுரோட்டில் பாய்ச்சி எதுக்கு நான் வீட்டுக்கு வந்துடுவேன். அது நீட்டாக கம்பெனி கேட்டில் போய் இறங்கும்.
ஆ டேய், கம்பெனி கேட்டானு இறங்குறவங்க கம்பெனி உள்ள போவாத, வேற எங்கடா போக முடியும்?
நான் இறங்கி உள்ளே போகணுமா? ஏன் உள்ளே போகிறாங்க? No chance.
டேய், நோ சேன்ஸா?
ஆ ஆமாம், அங்கே தான் கேட்டில் போய் இறங்கும் போதே பெரிய மருப்புல ஒரு பைக் வச்சு நிற்கிறான், நடு மருப்புல ஒரு பைக் வச்சு நிற்கிறான், சின்ன மருப்புல ஒரு பைக் வச்சு நிற்கிறாங்க எல்லாம்.
என்னடா சொல்ற?
ஏடா டேய்
மறுப்புள்ளியா? கல்யாணம் ஆகாத மறுப்புள்ளியா?
ஆ எப்போ போன் வாங்கி கொடுத்தா அப்படியே மறுப்புள்ளி ஆகிட்டானுங்க.
வெக்கமா இல்ல உனக்கு?
ஏன் வெக்க பண்ணா?
அசிங்கமா இல்ல?
வெக்கப்பட்டா உலகத்துல வாழ முடியுமா?
ஏய், நீ வாங்கி கொடுத்த போன்ல எப்ப நம்பர் வந்துச்சோ அப்போ மறுப்புள்ளி ஆயிட்டான்.
ஆ என்ன பண்ண தெரியுமா?
ஆ
இன்னைக்கெல்லாம் போய் மூணு மூணு பைக் ஏறி உட்காந்துன்னு எங்கனா போய் low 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 load போட்டு வந்துட்டு சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா கம்பெனி கேட்டு உட்காந்து விட்டுருவோம் விடும்போது.
ஆ ஆ ஆடாப்பா லோல் போட்டுனா என்னடா?
கொடுத்து வச்ச மாமனாரா நீ, நீ கொடுத்து வச்ச மாமனாரு.
யார் நான் நான் கொடுத்து வச்சேன். ஏன்?
ஏய், மூணு பொண்ணுக்காக சொந்த பைக்கே வச்சுட்டு போய் காத்துக்கிறான் பாரு.
ஆ ஆ வாயா பெருங்கோய் மூஞ்சியா
பெருங்கோய் மூஞ்சியா?
அவன் என்ன சொந்த பைக் வச்சுக்கிறானா?
ஏன் வரும்போது ஊருக்கு கண்டுபிடிச்சு வரியா பைக்ல?
நானே ஆட்டோ ஓட்டுறேன்னு பார்த்தா அந்த ஆட்டோ ஓட்டாங்க கொடுக்குறேன்.
அப்படியா?
போய் பார்த்தா ஒரு ஜனத்தையும் காணாங்க, கல்சம் போர்டு மட்டும்தான் இருக்குது.
ஏன்னா ஊர் பேரு கேக்குறது இல்லையா?
என்ன பண்ண நீட்டா போய் மூணு உட்காந்துட்டு ஏன்னா லோன் பண்ண சாயந்தரம் ஆறு மணி நம்ம கம்பெனி கேட்டு விட்டுருவான்.
லோன் படுத்துனா என்னன்னு கேக்குறாரு அவருக்கு சொல்லுவாங்க.
நான் என்ன கேட்டுட்டு கேட்டேன்னா ஏடா என்னடா டே ஆனாப்பா லோல் போடுறான்னு சொல்ற வெக்கமா இல்ல என்னடா அப்படின்னா?
நீ காலைல வேலை என் கூட வா, இந்த பைக்கில் வா, பைக்கில் உட்காந்துக்கிறேன்.
ஆ ஓ வாடா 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 வாடா.
உன்னை எப்படி லோல் பட வைக்கிறேன்னு பாரு. ஐயா நாட்டாமக்கார் யாரா இருந்தாலும் குடிக்க தண்ணி இல்லை கொண்டாந்து கொடுங்க. வைக்கிறீங்க அப்படியே நீங்களே ஊத்தி எடுத்து முடுறீங்க, வைக்கிறீங்க ஊத்தி எடுத்து முடுறீங்க. ஆட்டுக்காரர் என்ன தண்ணி குடிப்பாங்க? மினரல் வாட்டர் எடுத்துன்னு வாங்க, மினரல் வாட்டரு. கொயா தண்ணி பிடிச்சி அந்த வயசு தொண்டை கட்டுது பாரு, சிக்குது பாரு, அப்படியே சிக்கு சிக்குன்னு.